Celebrity அப்படிங்கிற மோகம். ஸோ இன்றைக்கி அது நாளடைவில் இன்றைக்கி அதிகமாகிடுச்சுன்னு தான் சொல்லணும். ஏன்னா நிறைய ரீல்ஸ் போடுறாங்க, நிறைய பெண்கள் அது பேராக பண்ணுறாங்க, அதாவது ஹஸ்பண்ட் ஒய்ஃபு சேர்ந்து ரீல்ஸ் போடுறாங்க. ஸோ ஒரு ஜென்யூனானவங்களும் இந்த ரீல்ஸ்லாம் பண்ணுறாங்க. அது போக நெகட்டிவ் தாட்டு தான் அதிகமாக அதில் பிரதிபலிக்கிறதுன்னு சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்டவங்க தான் இந்த நிகழ்ச்சிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் சீசன் 9 தான் நினைக்கிறேன், விஜய் சேதுபதி அவர்கள் தொகுத்து வழங்குற நிகழ்ச்சி. ஸோ அந்த நிகழ்ச்சிக்கு வந்து இப்போது இந்த மாதிரி தவறான வீடியோக்களை பதிவிட்டு மக்கள் முன்னாடி இப்போ இது பண்ணுறாங்க இல்லையா, அவங்கள தான் வந்து சீஃப்க்கு அதாவது இந்த பார்ட்டிசிபெண்ட்டாக கூப்பிட்ருக்காங்க. ஸோ இது மூலமாக என்ன சொல்ல வராங்கன்னா, ஒரு அரசியல் உள்ள துணிக்கிறாங்க. அதாவது இதுக்கு இந்த நிகழ்ச்சிக்கு வந்து நல்ல பேரோ நல்ல தகுதியோ அதெல்லாம் தேவை கிடையாது. எப்படியே இருந்தாலும் ஏதோ ஒரு இதில் செலிப்ரிட்டியாக இருந்தால் போதும், அது தவறானவங்களோ யாராக இருந்தாலும் பரவாயில்ல, மக்கள் வந்து நிகழ்ச்சியை பார்க்கணும். அதுக்கு என்னென்ன அசிங்கங்களை கலந்தோ கலக்காமலோ எப்படியோ நாங்கள் வந்து நிகழ்ச்சியை கொடுப்போம், நீங்கள் பாருங்கள் அப்படிங்கிறத ஒரு ஊடகம் பண்ணுது. ஸோ இதை பார்த்து குடும்பம் குடும்பமாக உட்காந்து இதை பார்க்க சொல்கிறாங்க. பார்த்து வந்து கெட்டு போயிடும் எல்லோரும். அந்த மாதிரி நம்மளும் இப்படி ஆனால் என்ன, நம்மளும் இப்படி போனால் என்ன, நம்மளும் இப்படி பிக் பாஸில் போய் கலந்துக்கலாமே அப்படிங்கிறத ஒரு தவறான முறை சித்தரிக்கிறதுக்காக முயற்சி பண்ணுறாங்க. ஸோ மக்களே விழிப்புணர்வுடன் இருங்க. உங்களுடைய மைண்டை மழுங்கடிக்கிறதுக்காக, உங்களுடைய எண்ணங்களை மாற்றுவதற்காக அதில் எல்லாமே பண்ணுறது எல்லாமே டூப்ளிகேட் ஃபேக்கான விஷயங்கள் தான். அதெல்லாம் பார்த்து நீங்கள் நம்பிடாதீங்க, நம்பி ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிற இந்த நிகழ்ச்சி மூலமாக சொல்லிக்கிறோம். குழந்தைகளெல்லாம் இந்த நிகழ்ச்சியெல்லாம் பார்க்க விடாதீங்க, அவங்களாம் படிப்பில் கான்சன்ட்ரேட் பண்ண வைங்க. இந்த பார்த்தீங்கன்னா வீடியோஸ் பார்த்தீங்கன்னா இதுதான் அதிகமாக வந்துக்கிட்டே இருக்கும் ட்ரெண்டிங்குன்னு சொல்லிட்டு. ஸோ அதெல்லாம் வந்து குழந்தைகளுக்கு பெரியவங்க மேக்ஸிமம் அதெல்லாம் பார்க்காதீங்க. ஸோ நல்ல நிகழ்வுகள் நிறைய இருக்குது, நல்ல நிகழ்ச்சிகள் உங்களோட ஆரோக்கியத்துக்கு தகுந்த, உங்களுடைய மனசுக்கு தகுந்த மாதிரி, உங்களுடைய மூளையை செயல்படுற மாதிரி நிறைய நிகழ்வுகள் இருக்குது. அதில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இந்த மாதிரி செலிப்ரிட்டி மோகம் அதெல்லாம் பார்த்துட்டு ஏமாந்துடாதீங்க அப்படிங்கிறத இந்த பதிவு மூலமாக சொல்லிக்கிறோம். நன்றி, வணக்கம்.